வணக்கம், ஆகாஷ்வாணி. செய்திகள் வாசிப்பவர் ஜமீர் அக்தர். தலைப்புச் செய்திகள். அக்னிபத் திட்டத்தின் கீழ் சேரும் ராணுவ வீரர்களுக்கு மாநில காவல்துறை, சிறைத்துறை வேலைவாய்ப்பில் பத்து சதவீத இடஒதுக்கீடு வழங்கப்படும் என்று ஹரியானா மாநில அரசு அறிவித்துள்ளது. மகாராஷ்டிர மாநிலத்தில் பாதுகாப்புப் படையினருக்கும் நக்சல் தீவிரவாதிகளுக்கும் இடையே ஏற்பட்ட மோதலின்போது நக்சல் தீவிரவாதிகள் பனிரண்டு பேர் சுட்டுக் கொல்லப்பட்டனர். காவிரி நீர்பிடிப்புப் பகுதிகளில் பலத்த மழை பெய்து வருவதால் தமிழகத்துடனான காவிரி நதிநீர் பங்கீடு பிரச்சினை சீரடையும் என்று கர்நாடக துணை முதலமைச்சர் திரு டி கே சிவக்குமார் தெரிவித்துள்ளார். ஓமன் அருகே நடுக்கடலில் எண்ணெய் கப்பல் கவிழ்ந்ததில் காணாமல் போன பதிமூன்று இந்தியர்களில் எட்டு பேர் மீட்கப்பட்டுள்ளனர். ஹாம்பர்க் ஒபன் டென்னிஸ் போட்டியின் ஆடவர் இரட்டையர் பிரிவு முதல் சுற்றில் இந்தியாவின் ரோஹன் போபண்ணா, ஸ்ரீராம் பாலாஜி இணை இன்று ஜெர்மனி இணையை எதிர்கொள்கிறது. இனி விரிவான செய்திகள். அக்னிபத் திட்டத்தின் கீழ் சேரும் ராணுவ வீரர்களுக்கு மாநில காவல்துறை, சிறைத்துறை மற்றும் சுரங்கத்துறை வேலைவாய்ப்பில் பத்து சதவீத இடஒதுக்கீடு வழங்கப்படும் என்று ஹரியானா மாநில அரசு அறிவித்துள்ளது. சண்டிகரில் நேற்று செய்தியாளர்களிடம் பேசிய அம்மாநில முதலமைச்சர் திரு நயாப் சிங் சைனி இதனை தெரிவித்தார். மேலும் ஹரியானா மாநில அரசின் பல்வேறு துறைகள் மற்றும் வாரியங்கள் மற்றும் மாநகராட்சி வேலைவாய்ப்பில் முன்னுரிமை அடிப்படையில் அக்னிபத் திட்ட ராணுவ வீரர்களுக்கு பணி வழங்கப்படும் என்றும் அவர் கூறினார். இத்தகைய வீரர்களுக்கு மாதச் சம்பளமாக முப்பதாயிரத்திற்கும் அதிகமான தொகை சம்பளமாக வழங்கப்படும் என்றும், வேலைவாய்ப்பு வழங்கும் நிறுவனங்களுக்கு ஆண்டு ஒன்றுக்கு அறுபதாயிரம் ரூபாய் மானியமாக வழங்கப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். அக்னி வீரர்களுக்கு ஐந்து லட்சம் ரூபாய் வட்டியில்லா கடன் வழங்கப்படும் என்றும், முன்னுரிமை அடிப்படையில் ஆயுத உரிமை வழங்கப்படும் என்றும், விபத்துகளின்போது உயிரிழந்தால் சாலை போக்குவரத்து நெடுஞ்சாலை திட்டத்தின் கீழ் இழப்பீடும், காயமடைந்தால் மருத்துவமனைகளில் இலவச சிகிச்சையும் வழங்கப்படும் என்றும் அவர் கூறினார். மகாராஷ்டிர மாநிலத்தில் காவல்துறையினருக்கும் நக்சல் தீவிரவாதிகளுக்கும் இடையே ஏற்பட்ட மோதலின்போது நக்சல் தீவிரவாதிகள் பனிரண்டு பேர் சுட்டுக் கொல்லப்பட்டனர். சத்தீஸ்கர் மாநில எல்லையை ஒட்டியுள்ள பகுதியில் நேற்று மாலை நக்சல் தீவிரவாதிகளின் நடமாட்டம் இருப்பதாக வந்த தகவலை அடுத்து அந்த பகுதிக்கு காவல்துறையினர் விரைந்து சென்றனர். அப்போது அடர்ந்த வனப்பகுதியில் காவல்துறையினர் மீது நக்சல் தீவிரவாதிகள் துப்பாக்கியால் சுட்டதாகவும், காவல்துறையினர் தற்காப்புக்காக சுட்டபோது பனிரண்டு நக்சல் தீவிரவாதிகள் கொல்லப்பட்டதாகவும் கச்சிரோலி மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் திரு நிலோத்பால் தெரிவித்தார். மோதல் நிகழ்ந்த இடத்திலிருந்து நக்சல் தீவிரவாதிகள் பனிரண்டு பேரின் சடலங்களையும் மூன்று ஏ கே ஃபார்ட்டி செவன் ரக துப்பாக்கிகள், இரண்டு கைத்துப்பாக்கிகள், தோட்டாக்கள் ஆகியவற்றை பாதுகாப்புப் படையினர் கண்டெடுத்தனர். இந்த மோதலின்போது காவல்துறை சார்பில் உதவி ஆய்வாளர் ஒருவர் காயமடைந்தார். அவருக்கு நாக்பூர் மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. கடந்த சில ஆண்டுகளில் காவல்துறையினர் மேற்கொண்ட மிகப்பெரிய நடவடிக்கை இது என்று மகாராஷ்டிர மாநில துணை முதலமைச்சர் திரு தேவேந்திர பட்னவிஸ் தெரிவித்துள்ளார். மிக துணிச்சலுடன் செயல்பட்ட மாநில காவல்துறையினருக்கு ஐம்பத்தோரு லட்சம் ரூபாய் வெகுமதி வழங்கப்படும் என்றும் அவர் அறிவித்துள்ளார்.
குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு தனது பதவிக்காலத்தின் முதல் ஆண்டு பல்வேறு நிகழ்ச்சிகளில் ஆற்றிய முக்கியமான உரைகளின் தொகுப்புகள் அடங்கிய புத்தகத்தை இன்று புதுதில்லியில் மத்திய அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் வெளியிடுகிறார். தில்லியில் நடைபெறும் விழாவில் மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் உட்பட பலர் கலந்து கொள்கிறார்கள். விங்ஸ் டு our hopes என்ற தலைப்பில் இந்த புத்தகத்தை மத்திய தகவல் ஒலிபரப்பு அமைச்சகத்தின் பதிப்பகப் பிரிவு வெளியிட்டுள்ளது. இந்த புத்தகம் ஹிந்தி மற்றும் ஆங்கிலத்தில் வெளியிடப்படுகிறது. கல்லூரி உணவகங்களில் ஆரோக்கியமற்ற உணவுப் பொருட்களை விற்கக்கூடாது என்று பல்கலைக்கழக மானியக்குழு அறிவுறுத்தியுள்ளது. இது தொடர்பாக அக்குழுவின் செயலாளர் திரு மணீஷ் ஜோஷி அனைத்து உயர்கல்வி நிறுவனங்களுக்கும் சுற்றறிக்கை ஒன்றை அனுப்பியுள்ளார். அதில் இந்தியாவில் நான்கில் ஒருவருக்கு உடல் பருமன், சர்க்கரை நோய்க்கு முந்தைய நிலை போன்ற பாதிப்புகள் இருப்பது இந்திய மருத்துவ ஆராய்ச்சிக் குழுமத்தின் அறிக்கையில் தெரியவந்துள்ளதால் மாணவர்களின் உடல் நலனை பேணுவது அவசியம் என்று குறிப்பிட்டுள்ளார். அதன்படி உயர்கல்வி நிறுவனங்களில் உடல் நலனுக்கு ஆரோக்கியமற்ற உணவுப் பொருட்களின் விற்பனைக்கு தடை விதிக்க வேண்டும் என்றும், ஊட்டச்சத்து மிக்க உணவுப் பொருட்கள் விற்பனை செய்யப்படுவதை ஊக்கப்படுத்த வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். அதிக கொழுப்பு, உப்பு, சர்க்கரை, அதிக நாட்கள் பதப்படுத்தப்பட்டு உபயோகிக்கப்படும் உணவுப் பொருட்கள் பயன்பாட்டை குறைக்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
புதிய குற்றவியல் சட்டங்களின் சிறப்பம்சங்கள். முதல் தகவல் அறிக்கையை எல்லை வரையறையின்றி எந்தவொரு காவல் நிலையத்திலும் பதிவு செய்யும் வசதி. ஆறு வகை சிறிய குற்றங்களுக்கு தண்டனையாக சமூக சேவை. பெண் குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமையில் ஈடுபடுவோருக்கு ஆயுள் தண்டனை அல்லது மரண தண்டனை விதிப்பதற்கான பிரிவுகள். டிஜிட்டல் ஆவணங்களை சாட்சியங்களாக சேர்த்துக் கொள்ளவும் வகை செய்யப்பட்டுள்ளது.
கர்நாடகாவில் காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பலத்த மழை பெய்து வருவதால் தமிழகத்துடனான காவிரி நதிநீர் பங்கீடு பிரச்சினை சீரடையும் என்று கர்நாடக துணை முதலமைச்சர் திரு டி கே சிவக்குமார் தெரிவித்துள்ளார். பெங்களூருவில் நேற்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பலத்த மழை காரணமாக கர்நாடகாவில் காவிரி நதியின் குறுக்கே கட்டப்பட்டுள்ள பல அணைகளுக்கு நீர்வரத்து தொடர்ந்து அதிகரித்து வருவதாக தெரிவித்தார். இதனால் நாள்தோறும் தமிழகத்திற்கு ஒரு டி எம் சி தண்ணீர் வழங்கப்பட வேண்டும் என்ற காவிரி நடுவர் மன்றத்தின் உத்தரவுக்கு அதிகமாகவே தண்ணீர் திறந்துவிடப்பட்டுள்ளதாக திரு சிவக்குமார் கூறினார். இந்நிலையில் தமிழகத்திற்கு காவிரியில் வரும் தண்ணீரின் அளவு முப்பதாயிரம் கன அடியாக அதிகரித்துள்ளது. இதன் காரணமாக ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. அருவிகளில் சுற்றுலாப் பயணிகள் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் கடைகளில் தமிழில் பெயர் பலகை வைக்க தொடர் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக செய்தித்துறை அமைச்சர் திரு மு பெ சாமிநாதன் தெரிவித்துள்ளார். ஈரோடு மாவட்டத்தில் பவானிசாகர் அணை கட்ட காரணமாக இருந்த சுதந்திரப் போராட்ட தியாகியும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான மறைந்த எம் ஏ ஈஸ்வரன் நினைவாக கட்டப்பட்டு வரும் அரங்கத்தின் கட்டுமானப் பணிகளை நேற்று ஆய்வு செய்த பின்னர் செய்தியாளர்களிடம் அமைச்சர் பேசினார்.
ஈரோடு மாவட்டத்தில் உள்ள பவானிசாகர் அணை அமைவதற்கு காரணகர்த்தாவாக இருந்த ஈரோடு தொகுதியினுடைய சட்டமன்ற முன்னாள் உறுப்பினர், சுதந்திர போராட்ட தியாகி திரு எம் ஏ ஈஸ்வரன் அவர்களுடைய தியாகத்தை பாராட்டுகின்ற வகையில் தமிழ்நாடு அரசின் சார்பில் அவருக்கு ஒரு சிலையும், அதேபோல அவருடைய நினைவாக ஒரு அரங்கம், அரசு விழா, அதேபோல பொதுமக்களுடைய பயன்பாட்டு என்கிற வகையில் இந்த அரங்கம் அமைய முதலமைச்சர் அவர்கள் உத்தரவிட்டார்கள். சுமார் மூன்று கோடியே நான்கு லட்சம் மதிப்பில் அமையப்பெற்றிருக்கின்றது. திருவுருவ சிலையும் நிறுவப்பட இருக்கின்றது. முதலமைச்சர் அவர்களால் விரைவில் இது மக்கள் பயன்பாட்டுக்கு ஒப்படைக்கப்பட இருக்கின்றது. படிப்படியாக தமிழுக்கு முன்னுரிமை வழியில் தமிழ்நாட்டில் அந்த பெயர் பலகை வைப்பதற்கு தொடர்ந்து நடவடிக்கை எடுக்கப்படும்.
ஓமன் அருகே நடுக்கடலில் எண்ணெய் கப்பல் கவிழ்ந்ததில் காணாமல் போன பதிமூன்று இந்தியர்களில் எட்டு பேர் மீட்கப்பட்டுள்ளனர். இலங்கையைச் சேர்ந்த ஒருவரும் மீட்கப்பட்டுள்ளார். காமரோஸ் நாட்டின் எண்ணெய் கப்பல் ஒன்று நேற்று முன்தினம் ஓமன் அருகே நடுக்கடலில் பழுதாகி மூழ்கியது. இதில் சிப்பந்திகளாக பணியாற்றிய இந்தியர்கள் பதிமூன்று பேரும் இலங்கையைச் சேர்ந்த மூன்று பேரும் கடலில் மூழ்கினர். இதனையடுத்து அவர்களை மீட்க விரைந்த இந்திய கடற்படை கப்பலான டெக் இந்தியர்கள் எட்டு பேர் உட்பட ஒன்பது பேரை பத்திரமாக மீட்டது. மேலும் ஏழு பேரை தேடும் பணி தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இந்திய கடற்படையினர் ஓமன் கடல்சார் பாதுகாப்பு மையத்துடன் ஒருங்கிணைந்து மீட்புப் பணியில் ஈடுபட்டுள்ளதாக மஸ்கட்டில் உள்ள இந்திய தூதரகம் தெரிவித்துள்ளது. கர்நாடகாவின் தெற்கு பகுதி, கடலோரப் பகுதி, குஜராத் மாநிலத்தில் சௌராஷ்டிரா, கட்ச் மற்றும் மகாராஷ்டிராவில் கொங்கன், கோவா உள்ளிட்ட பகுதிகளில் இன்று கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. கேரளா, கடலோர ஆந்திரா உள்ளிட்ட பகுதிகளின் ஒரு சில இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உத்தரகாண்ட், குஜராத் மற்றும் கிழக்கு ராஜஸ்தான் பகுதிகளில் கனமழை பெய்யும் என்றும் வானிலை மையம் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக தமிழகத்தின் ஒரு சில இடங்களிலும் புதுவை, காரைக்கால் பகுதிகளிலும் இன்று இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. நீலகிரி, கோவை மாவட்ட மலைப்பகுதிகளின் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழை பெய்யும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் கனமழை காரணமாக வால்பாறையில் பள்ளிகளுக்கு இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. பொள்ளாச்சி மற்றும் வால்பாறை பகுதிகளில் கடந்த ஒரு வாரமாக கனமழை பெய்து வருகிறது. ஹாம்பர்க் ஒபன் டென்னிஸ் போட்டியின் ஆடவர் இரட்டையர் பிரிவு முதல் சுற்றில் இந்தியாவின் ரோஹன் போபண்ணா, ஸ்ரீராம் பாலாஜி இணை இன்று ஜெர்மனியின் ஜேக்கப் ஸ்னெய்ட்னர், மார்க் வால்னர் இணையை எதிர்கொள்கிறது. இப்போட்டியில் பங்கேற்றுள்ள மற்றொரு இந்திய இணையான விஜய் சுந்தர் பிரசாந்த், ஜீவன் நெடுஞ்செழியன் இணை ஜெர்மனியின் டிம் பூட்ஸ், கெவின் கிரவிட்ஸ் இணையை எதிர்கொள்கிறது. நியூசிலாந்தில் நடைபெற்று வரும் காமன்வெல்த் ஜூனியர் வாள்வீச்சுப் போட்டியில் இந்தியாவின் ஸ்ரேயா குப்தா வெண்கலப் பதக்கம் வென்றார். ஸ்வீடிஷ் ஒபன் டென்னிஸ் போட்டியின் ஆடவர் ஒற்றையர் பிரிவு காலிறுதிக்கு முந்தைய சுற்றில் இந்தியாவின் சுமித் நாகல் இன்று அர்ஜென்டினாவின் மரியானோ நோவானை எதிர்கொள்கிறார். கோவையில் நேற்று நடைபெற்ற தமிழ்நாடு பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டியில் திண்டுக்கல் அணி எட்டு விக்கெட் வித்தியாசத்தில் திருப்பூர் அணியை வென்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். அக்னிபத் திட்டத்தின் கீழ் சேரும் ராணுவ வீரர்களுக்கு மாநில காவல்துறை, சிறைத்துறை வேலைவாய்ப்பில் பத்து சதவீத இடஒதுக்கீடு வழங்கப்படும் என்று ஹரியானா மாநில அரசு அறிவித்துள்ளது.
மகாராஷ்டிர மாநிலத்தில் பாதுகாப்புப் படையினருக்கும் நக்சல் தீவிரவாதிகளுக்கும் இடையே ஏற்பட்ட மோதலின்போது நக்சல் தீவிரவாதிகள் பன்னிரண்டு பேர் சுட்டுக் கொல்லப்பட்டனர். காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பலத்த மழை பெய்து வருவதால் தமிழகத்துடனான காவிரி நதிநீர் பங்கீடு பிரச்சினை சீரடையும் என்று கர்நாடக துணை முதலமைச்சர் திரு டி கே சிவக்குமார் தெரிவித்துள்ளார். ஓமன் அருகே நடுக்கடலில் எண்ணெய் கப்பல் கவிழ்ந்ததில் காணாமல் போன பதிமூன்று இந்தியர்களில் எட்டு பேர் மீட்கப்பட்டுள்ளனர். ஹாம்பர்க் ஓபன் டென்னிஸ் போட்டியின் ஆடவர் இரட்டையர் பிரிவு முதல் சுற்றில் இந்தியாவின் ரோஹன் போபண்ணா, ஸ்ரீராம் பாலாஜி இணை இன்று ஜெர்மனி இணையை எதிர்கொள்கிறது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.